இப்படி தேடி வரான். ஆனா ஞானத்தை தேடுகிறான். அப்ப எதை தேடுவான், எங்கிருந்து எங்கே தேடுவான் அப்படின்னு உணர்ந்து பார்த்தான். ஒரு ஞானிட்ட போய் ஐடியா கேட்டான். ஒருத்தர் ஞானத்தை தேடிங்கிறத வார்த்தையால சொல்லாம ஓவியத்தால சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு ஐயா. அதனால எனக்கு அந்த ஓவியத்துக்கு ஒரு ஆலோசனை சொல்லுங்க சுவாமின்னு கேட்டான். அருமையா சொன்னாரு. வீடு பேரு நிம்மதி செல்வம் வேணுங்கிறவன் வெளியில இருந்து வீட்டுக்குள்ள வருவான். ஞானத்தை தேடுறவனுக்கு வீட்டுக்குள்ள இருந்தா கிடைக்காது, வீட்டை விட்டா வெளியே போனா தான் அவனுக்கு ஞானம் கிடைக்கும். அதனால வீட்டுல இருந்து வெளியே போறத மாதிரி ஒரு ஓவியத்தை வரைஞ்சிடடான்னாரு அவர். நல்லா புரிஞ்சுக்கணும். வீட்டை விட்டு வெளியே போறத மாதிரி ஒரு ஓவியத்தை வரைனார். உடனே அவன் சிந்தனையில ஓடிச்சு, ஞானத்தை தேடின்னு ஒரு ப ஒரு வார்த்தையை டைட்டில போட்டு ஒரு வீட்டையும் காட்டி மனிதன் வெளியேறது மாதிரி இருந்தா இந்த உலகமே ஸ்தம்பிச்சு போய் சன்னியாசி கோலமா ஆயிரும். அதனால அப்படி செய்யாம வேற மாதிரி பண்ணுனான்னு அப்படின்னு அவனா சிந்திச்சு ஒரு பெரிய கிளி கூண்டு, அந்த கூண்டை திறந்துக்கிட்டு குருவிகள் இரண்டும் வெளியே பறக்கிறத மாதிரி ஒரு அருமையான சீனை ஓவியமா வரைஞ்சான். அப்ப அந்த கூட்டை விட்டு வெளியே சுதந்திரமா பறந்து செல்லக்கூடிய காட்சி தான் ஞானத்தின் காட்சி. அதுதான் ஞானத்தை தேடி. அதுக்கு கீழே ஒரு டைட்டில போட்டான், துன்பத்திலிருந்து விடுதலை அப்படின்னு போட்டான். அப்போ வேண்டும் வேண்டும் என்று நினைக்கிறவனுக்கு செல்வம் கிடைக்கும். பணத்தை பத்தி ஒரு சைக்காலஜியா ஒரு அருமையான ஆளு. என்ன பணம் உலகத்துல, பணமையா பெருசு அப்படின்னு சொல்லுவான் தத்துவத்துல. அவன் சொல்லதுக்கு வயிறு நிறையாம அந்த வார்த்தையை கூட அவனால பேச முடியாது. உண்மையா இல்லையா? வயிறு நிறையாம அந்த வார்த்தையை கூட அவனால பேச முடியாது. வயிறு நிறையதுக்கு என்ன வேணும்? சாப்பாடு வேணும். சாப்பிட்றதுக்கு பொருட்கள் வாங்குறதுக்கு என்ன வேணும்? பணம் வேணும். அப்ப அதை புரிஞ்சு பேசுதானா புரியாம பேசுதானா? அவன் வெளிப்படையான ஒரு சும்மா ஒரு தத்துவமா பேசுதான். ஆனா அடிப்படையை நினைச்சாம அப்படி அவன் பேச முடியுமா? முடியாது. அதுக்கு ஒரு அருமையான ஒரு தத்துவ ஞானி பதில் சொன்னாரு, பணத்தை வேண்டாம் என்று வெறுத்து பார்க்காதே. பணத்தை வேண்டாம்னு நீ வெறுத்து பார்க்காத, வெறுத்து நினைக்காத, அதை சாதாரணமாக நீ உணராத, அதை சாதாரணமாக உணராத. பணமா நம்மளை காப்பாற்ற போகுது. எவனோ சொன்ன தத்துவத்துக்கு சன்னியாசி சொல்லக்கூடிய தத்துவத்தை ஒரு சம்சாரி என்ன செய்யக்கூடாது, எடுத்துக்கிடக்கூடாது. நீ சன்னியாசியா இருக்கணும், ஞானமா இருக்கணும்னு நினைத்தால் மட்டும்தான் அந்த தத்துவத்துக்குள்ள நீ போய் மூழ்கணும். அது இல்லாம சம்சார வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறவன் அந்த தத்துவத்தையும் இந்த காதுல வாங்கி, இந்த செல்வம் வேணுங்கிறத இந்த காதுல வாங்கி, ரெண்டு கட்ட நிலையில வாழக்கூடாது. அப்போ நீ என்ன செய்யணும்? பணத்தை நேசிக்க ஆரம்பிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி. பணத்தை எப்படி நேசிக்கிறது? பெத்த பிள்ளை மணி ஒன்றரை மணி ஆயிடுது, சாப்பிடணும், பையன் எங்க நிற்கானோ அப்படின்னு சொல்லி தேடுவான் தகப்பன். தேடுவானா தேட மாட்டானா? அதே மகன் எங்க அப்பா சாப்பிட்றதுக்கு என்னைய கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மணிக்கு எங்க இருந்தாலும் வண்டி எடுத்து ஒன்றரைக்குள்ள வீட்டுக்கு வந்துடுவான்.
அவன் தேடியதும் தந்தை நாடியதும் நேசம். நேசம். ஒரு ஓரம் எங்கேயோ ஒரு ஊருக்கு போயிருந்தோம், ஒரு ஹோட்டலில் உட்கார்ந்து சாப்பிட்றோம். சாப்பிட்ற பக்கத்து இடக்காரர் விதவிதமான சாப்பாட்டை வாங்கி வச்சு சாப்பிட்றாரு. இவன் நினைப்பான், நம்ம பிள்ளையும் இதை மாதிரி தானே சாப்பிடுவான் அப்படின்னு நினைப்பான். அப்படி மகன் பக்கத்துல இல்லை என்றாலும் அந்த சாப்பாட்டை பத்தி நினைச்சான் பார்த்தீங்களா, அது நேசம். இதை மாதிரி ஒவ்வொரு உறவுக்கும் ஒரு நேசம் இருக்கு. ஒவ்வொரு உறவுக்கும் ஒரு நேசம் இருக்கு. ஒரு காப்பி ஒரு வீட்டில் சாப்பிடுவோம், அந்த காப்பியை குடிச்சுக்கு நம்ம வீட்டுக்காரி ரொம்ப அழகா காப்பி போடுவா, இதை விட நல்லா இருக்கும்னு ஒருத்தன் உணர்வான். இன்னொருத்தன் நினைப்பான், நம்ம வீட்டை விட இது பரவாயில்லன்னு நினைச்சவன் இருக்கான். என்ன இப்படி ஆனாலும் அந்த நினைவு வந்ததே, அதன் பெயர் நேசம். மகிழ்ச்சியா நினைத்தது மட்டுமல்ல, அந்த மனதுக்குள்ள இருந்த உணர்வு இருக்கு இல்லையா, அந்த உணர்வுக்கு பேர் நேசம். அதை மாதிரி நீ ஒவ்வொரு உறவின் மீது பற்று வைத்தது போல, ஒவ்வொரு நபர்களின் மீது, ஒரு நட்பின் மீது நீ பற்று வைத்தது போல, பாசம் வைத்தது போல, நீ பணத்தின் மீது பாசத்தை செலுத்து. பணம் வேணும், பணம் நிறைய வேணும், பணத்தை வச்சு நிறைய விஷயங்களை சாதிக்கணும், நிறைய தர்ம காரியங்களை செய்யணும், தான தர்மங்களை செய்யணும். இல்லாம என்று இதயத்தில் வாடிருக்கும் மனிதனுக்கு உதவி செய்வதற்கு என் கையில நிறைய பணத்தை கொடு அப்படின்னு நினைச்சு நம்ம அந்த பணத்தின் மீது நேசத்தை கூட்ட கூட்ட எந்த வழியிலேயோ அந்த பணம் வந்து நமக்கு சேர்ந்துடும். ஒரு அருமையான ஒரு தத்துவ ஞானி, ரொம்ப பண்பட்டவர். அவர் நினைச்சாரு, நம்ம எல்லாரையும் வெறுத்து வேதனைப்பட்டு ஒரு ஓரமா ஒதுக்கிட்டோம், இப்ப நமக்கு யார் இருக்கா அப்படின்னு சொல்லி மேல இன்னைக்கு பார்த்தாரு, பறவைகள் கூட்டமாக போச்சு. இந்த பறவைகளை பார்த்தார், பறவைகள்லாம் கூடி வலை வீசி போன மாதிரி பறந்து போய்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்து ஒரு கும்பிடு போட்டான். அதனால கும்பிடு போட்டோன்னா நீங்களாவது ஒற்றுமையா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கும்பிடு போட்டான். அடுத்த கணம், இறைவா, இந்த மாதிரி ஒற்றுமையா இருக்கக்கூடிய பறவைகள்லாம் என் பக்கத்துல வந்து கொஞ்சம் குலாவணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் தியானம் முழுதும் முழுதும் தன்னை அறியாமலே அவருடைய உள்ளத்துக்குள்ள அந்த பறவைகளை பற்றிய எண்ணங்கள், சிந்தனை வந்துருச்சு. சில நாட்கள் கழிச்சு பார்த்தீங்கன்னா, அவர் அந்த மரத்தடியில உட்கார்ந்துருக்கும் பொழுது ஏகப்பட்ட பறவைகள் அந்த மரத்துல வந்து பழங்களை சாப்பிட்றதுக்கும் அந்த நிழல்ல இருக்கிறதுக்கும், இவர் படுத்திருப்பார், இவரை கூட்டத்துல அப்படியே அருகில் அந்த பறவைகள் வந்து உட்கார்ந்ததையும் இவர் பார்த்து பார்த்து மகிழ்ந்தார். அப்பொழுது உணர்ந்தார், நான் இறைவன்ட்ட மனதார உண்மையாக என்னத்தை நினைச்சு நான் பிரார்த்தனை பண்ணனோ அவைகள்லாம் என் பக்கத்துல வந்து இருக்கு அப்படின்னு நினைச்சார். அதை மனோதத்துவமா உணர்ந்து பார்த்தான். அப்போ மன இடைஞ்சல் இல்லாமல், மனதில் எந்த ஒரு பிசிர் தட்டாமலும், எந்த ஒரு இடைச்செருகல் இல்லாமலும், முழு மனதோட எது வேண்டுமென்று நாம பிரார்த்தனை செய்கிறோமோ அது நடக்கிறது என்பதை அதற்கு பிறகுதான் அந்த நபரை நினைச்சு உணர்ந்து பார்த்தார். இதுல இருந்து பக்தனுக்கு என்ன வேணும்? ஒருவன் வந்து பிரார்த்தனை பண்ணுகிற பொழுது, கடவுள்கிட்ட முறையிடுகிற பொழுது அவன் மனசை முழுசா கொடுக்கணும்.
வேற எந்த சிந்தனைகள்லையும் எந்த ஒரு செருகல்லையும் அந்த உள்ள இணைஞ்சிடக்கூடாது, ஒரு சுமையை வச்சிருக்க கூடாது. கடவுளை நினைத்தால் அந்த கடவுளை தவிர வேற எந்த உணர்வும் எந்த நினைவும் இல்லாம பத்து நிமிடமாவது மனப்பூர்வமா ஒருத்தன் வந்து வணங்கி பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சாம்னா அவனுடைய பிரார்த்தனை சத்தியமாக வெற்றி பெறும். அதுக்கு அதுக்கு பேர் தான், அதுக்கு அதுக்கு ஒரு கிரியாசக்தின்னு சொல்லி ஒரு மறைமுக பெயர் உண்டு. கிரியாசக்தியில மூன்று விதம் இருக்கு. ஆனா அந்த கிரியாசக்தியில ஒரு மூன்று விதத்துல இது ஒண்ணு. இது வந்து என்னன்னா ஏகதேச கனவுகள், கனவு நிலை அப்படின்னு ஒரு நம்முடைய கனவு காணும் பொழுது பார்த்தீங்கன்னா தூக்கத்துல உடம்பை மறந்துடுவோம், படுத்திருக்க பாயை மறந்துடுவோம், வீடை மறந்துடுவோம். கனவுல மட்டும்தான் நம்ம நிலைத்திருப்போம். கனவுல நம்மளே கதாநாயகனா இருந்துகிட்டு இருப்போம். ஆனா நம்மளை முழுக்க முழுக்க மறந்துருந்தோம். அந்த அதுக்கு பேர் கனவு நிலை. அந்த கனவு நிலைகளை போல உன் மனதை இறைவன் பக்கம் திருப்புகிற பொழுது இறை நினைவு நிலைக்கு உன்னை நீ ஆள்படுத்த வேண்டும். நீ யாருங்கிறத மறந்துடணும். நீ யார் மகன் அப்படிங்கிறத மறந்துடணும். எப்பேற்பட்ட தரம் உள்ளவங்கிறத நீ மறந்துடணும். எத்தனை கோடி செல்வத்துக்கு நீ அதிபதி என்பதை நீ மறந்துடணும். எவ்வளவு பெரிய துயரத்தை நீ சுமந்து கொண்டு இருக்கிறாய் என்னும் வேதனை உணர்வுகளை கூட நீ மறந்துடணும். அத்தனையும் மறந்துட்டு நீ பகவானுடைய நினைவு உணர்வுகளில் உன்னை நீ முழுமையாக ஆள்படுத்தினால் உன் நினைவு நிறைவேறுகிறது. அப்ப வெற்றி நம்ம கையில தான். நம்முடைய மனசு வந்து என்ன செய்யுது? புலம்பிக்கிட்டு அலையுது. ஒன்றை நினைக்கின்ற பொழுது இன்னொன்று, இன்னொன்றை நினைக்கின்ற பொழுது மற்றொன்று. செவி ஒன்று கேட்கிறது, கண்ணொன்று பார்க்கிறது, வாய் ஒன்று பேசுகிறது, உடல் ஒன்றை தேடுகிறது, உணர்வு ஒன்றை நாடுகிறது. ஆனா இந்த ஐந்து ஐந்து பூதங்களும் ஐந்து வகையிலே திசை திருப்பி ஓடிக்கொண்டிருந்தால் மனிதன் என்னைக்கு ஒருநிலைப்பட போறான், என்னைக்கு பக்குவப்பட போறான், என்னைக்கு ஒரு முடிவுக்கு வரப்போறான்? இந்த முடிவுக்கு வர வேண்டியதுக்கு பேர் தான் பிரார்த்தனை தவம். இந்த விஷயத்துக்கு மனிதன் வந்து முதல்ல பிராக்டிக்கலா ஆள்படுத்தணும். எல்லாரும் பணம் வேண்டாம்னு சொல்லக்கூடிய ஒருத்தரை சொல்லுங்க, எல்லாருக்கும் பணம். என் குருநாதர் எனக்கு கேட்டார், உனக்கு பல கோடி பணம் தருவோம்ப்பா அப்படின்னு சொன்னார். நான் சொல்றது முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னால. நான் மட்டும் அப்பொழுது எல்லாரும் பணம் தரோம்னு சொன்ன என் முன்னால லாட்டரி சீட்டு எங்க குருசாமிட்ட முப்பது வருஷத்துக்கு முன்னால லாட்டரி சீட்டு வாங்கி பரிசு வாங்கி கோடீஸ்வரன் ஆனவன், வாக்கு கேட்டு கோடீஸ்வரன் ஆனவன் நிறைய பேர்கள். அவங்கெல்லாம் பணம் பணம்னு அலையும் பொழுது அவர் கொடுத்த வரத்துக்கு மகிழ்ச்சி மகிழ்ச்சி அடைந்தாங்க. ஆனா உண்மையிலேயே உனக்கு பல கோடி பணம் வரப்பான்னு என்னையே சொன்னாரு. ஆனா நான் மட்டும் அதை மகிழ்ச்சியா ஏற்காமலும் துயரமாக நினைக்காமலும் என்னை அறியாமலே நான் மௌனமா இருந்தேன். என்னுடைய உண்மையை நான் உங்கள்கிட்ட சொல்லுதேன். நீங்கெல்லாம் என்னைய நம்பி வந்திருக்கீங்க, என் மனம் எப்படி இருந்துச்சுங்கிறத நான் சொன்னேன். என்னடா உனக்கு பல கோடி பணம் தாரம்னு சொல்லுதேன். எங்க பொன்னுசாமிக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவர் இருந்த பல கோடி பணம் தாரம்னு சொல்லுதேன், நீ சிரிக்கவும் இல்லை, அதை பத்தி பெருசா நினைக்கலையே, என்னப்பா நீ அப்படின்னார். ஒரு கேட்ட ஒரு கேள்வி, பல கோடி பணத்தை நீ எனக்கு தருகின்ற பொழுது பல பேருக்கு உதவுகிற மனதையும் சேர்த்து கொடுக்க வேண்டும்னு கேட்டேன்.
அவரே எந்திரிச்சு நின்னு எனக்கு வெற்றி மாலையை போட்டார். இப்படிப்பட்ட பரந்த மனப்பான்மை உள்ளவன் தான் மகனே எனக்கு வேணும். பல கோடி பணமும் தருவேன், பல கோடி மக்களும் தருவேன், அத்தனை பேரும் உன்னை நாடுவார்கள், அத்தனை பேருக்கு நீ உதவுவாயின்னு சொல்லி வரம் கொடுத்தார். புரியுதா? அதனால பணம் கிடைப்பது மட்டும் பெரிதில்லை இந்த உலகத்தில். அந்த பணத்தை வச்சு பல பேர்களை வாழவும் வைக்கணும், மகிழவும் வைக்கணும். ஒரு நூறு ரூபா பணத்தை எடுக்கிற பொழுது இந்த பணத்தை சம்பாத்தியம் பண்ண எவ்வளவு வருத்தப்பட்டோம்னு ஒருத்தன் நினைச்சாம்னா அடுத்தவனுக்கு ஒரு டீ வாங்கி கொடுக்க மாட்டான். உண்மையா இல்லையா? ஒருத்தனுக்கு ஒரு டீ வாங்கி கொடுக்க மாட்டான். இதே பணத்தை நம்ம இன்னைக்கு கொடுப்போம் பகவான் அருளால, அவன் மனசு சந்தோஷம் அடையட்டும். ஒரு சின்ன அனுபவம். ஒரு நாள் முழுக்க ஒருத்தன் பட்னியாக கிடக்கான். இந்த பட்னியாக கிடக்கிறவனை பார்த்த உடனே அவனை கூப்பிட்டு வந்து அவனை பார்க்கும் பொழுது, என்னப்பா என்ன படுத்திருக்க? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை அப்படின்னு சோர்ந்து சொல்லு. அவனை அப்படி கூட்டிகிட்டு வந்து கை கால் முகமெல்லாம் கழுவி, உட்காரு மகனே, சாப்பிடாத மாதிரி தெரியுதே. ஆமாம் ஐயா, நல்லா சாப்பிடுன்னு சொல்லி அறுசுவை உணவும் போட்டு ஆனந்தமாக சாப்பாடை வச்சு அவனை மனசார வஞ்சகம் இல்லாமல் அவனுக்கு சாப்பாடை போட்டு கொஞ்ச நேரம் அவனை அமைதியாக உட்கார வச்சுட்டீங்கன்னா தானாக அவன் பேச ஆரம்பிப்பான். நம்மகிட்ட வயிறு நிறைஞ்ச உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன செய்வான்? தானாக பேச ஆரம்பிப்பான். ஏதாவது பேசுவான். ஐயா நான் எங்கள் ஊருக்கு போனேன், என் பிள்ளை குட்டியை பார்க்கணும்பா, இல்லை நான் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்ட ஐயான்னு சொல்லுவான். எதையாவது ஒன்று பேசுவான். ஆனால் அவ்வளோ நேரம் அவன் பேச முடியாமல் இருந்ததும் அவன் அடங்கி கிடந்தது எதனால? இந்த பசிங்கிற ஒரு கொடுமையால. அந்த பசியை தீர்த்தது இந்த அன்னம். அந்த சாப்பாடை கொடுத்தவொடனே அவன் அஞ்சு நிமிஷத்துல, பத்து நிமிஷத்துல, பதினஞ்சு நிமிஷத்துல எந்திரிச்சு அவன் முகம் மலர்ந்து தானாக பேசக்கூடியதும் தானாக ஒரு பாட்டை பாடக்கூடியதும் அவன் முகத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியும் இருக்கிறதே, அந்த ஆனந்தத்துக்குள்ள ஒரு பெரிய புண்ணியம் இருக்கு. அந்த ஆனந்தத்துக்குள்ள ஒரு புண்ணியம் இருக்கு. அதைத்தான் பட்டினத்தார் சொன்னார். பசித்தோர் முகம் பார் நல்லறமும் நட்பும் நன்றென்றிரு நடு நீங்காமலே உனக்கு இட்டபடி என்றென்றிரு ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு. யாரை பார்க்கணும்? பசித்தோருடைய முகத்தை பார். அவனுக்கு நீ அன்னதானம் பண்ணி கொடு. அதுல அவன் பெறக்கூடிய ஆனந்தம் பத்து நிமிஷம் ரெண்டு செகண்ட் ஆனந்தமாவது உனக்கு ஒரு பெரிய புண்ணியத்தை கொடுக்கும் மகனே. அதனால பிரத்தியாருக்கு கொடுத்து உதவுவது தர்மம். கொடுக்கின்ற மனதின் நெறி நடைமுறைக்கு தர்மம். கொடுக்கின்ற பொருளை இழப்பதுக்கு பெயர் தானம். இந்த தானத்தையும் இந்த தர்மத்தையும் நீ கடைபிடித்தால் இறை என்னும் ஒரு சக்தி உன்னை ஆசீர்வதிக்கிறது என்பது பொருளாகும். ஆகையினாலதான் நம்ம கோயில்ல என்ன வச்சிருக்கிறோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நான் அன்னதானம் தொடங்கினேன்.
அந்த அன்னதானம் தொடங்குன அன்னைக்கு எங்கள் ஊரில் அருமையாக செழித்த மழை வந்துச்சு. பயிர்களெல்லாம் பசுமையாக அருமையாக இருந்துச்சு. அப்படி தொடர்ந்து அன்னதானத்தை இன்று வரை கடவுள் வந்து என்னைய செய்ய வச்சிருக்கிறார். இன்னும் மென்மேலும் செய்ய வைப்பார். மேலும் சொல்லுகிறேன், இந்த ஸ்தலத்தை இந்த ஸ்தலத்தை தென் தர்மஸ்தலம் அப்படிங்கிற ஒரு புனித பெயரை நிலைநாட்டுறதுக்காக நான் பல்வேறு முயற்சிகளை பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லா பக்தர்களுடைய எண்ணமும் எல்லா பக்தர்களுடைய உள்ளத்திலும் புளியரையில் கருப்பசாமி கோயில் ஒரு தென் திரும தர்மஸ்தலம் அப்படிங்கிற புகழை வாங்கணும்னு சொல்லி நீங்க எல்லாரும் பிரார்த்தனை பண்ணணும். உங்க அனைவருடைய உள்ளமும் உங்கள் அனைவருடைய நினைவுகளும் அனைவருடைய பிரார்த்தனையும் இந்த உலகமெங்கும் ஒரு பெரிய தான தர்மத்துக்கு ஒரு மிகுந்த ஸ்தலம் புளியரை கருப்பசாமி கோயில் அப்படி என்ற ஒரு பெரும் புகழை நம்ம ஐயா கருப்பசாமி பெற்று தரணும் நமக்கு. அதனால உங்க எல்லாரும் உள்ளத்திலையும் தர்மமும் தானமும் நிலைக்கணும். மாசற்ற நிலைகளோடு பகவானை நீங்கள் சேவிக்கணும். உங்க எண்ணங்களெல்லாம் நிறைவேறணும். உங்க எல்லாருக்கும் அதிகம் பணம் கிடைச்சிக்கிட்டே இருக்கணும், கிடைக்கும். அருள்வாக்கு வரலன்னு சொல்லி யாருமே வாடிடாதீங்க. இந்த இடத்துல வந்து இந்த சாமியை கும்பிட்டதும் இவ்வளவு பெரிய வார்த்தையை சொற்பொழிவு மூலம் கேட்டதுமே உங்களுக்கு ஒரு பெரிய வாக்கு. ஆமா, என்னுடைய எண்ணங்கள் எல்லாமே நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறது தான். என் எண்ணத்துல இருக்கக்கூடிய பிரார்த்தனை உங்க எல்லாரையும் சந்தோஷமாக்கிறோம். அதுல எந்த சந்தேகமுமே கிடையாது. நல்லா நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அதனால எல்லாருமே நிம்மதியை அடைவீர்கள், பணத்தை பெறுவீர்கள், பலனை அடைவீர்கள், எல்லா செல்வத்தையும் பெற்று என்னாலும் உயர்ந்தே வாழ்வீர்கள். வாழ்க என்று விடைபெறுகிறேன். வாழ்க, வணக்கம். மாசில்லாத மனமாக இருப்போம், ஈசனை கோயிலாக்குவோம். உள்ளம் வாழ்க. கருப்பசாமிக்கு, என் குருநாதர் பாண்டி சித்தருக்கு, முப்பத்தி முக்கோடி தேவாதி தேவர்களுக்கும், நாற்பத்தெட்டாயிரம் மகாமுனிவர்களுக்கு. மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா விநாயக பெருமானே, என் குருநாதரே பாண்டிசித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேற்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணும்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு கோபிச்செட்டிப்பாளையம்.